இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, கோவை மலுமிச்சம்பட்டி நாகசக்தி பீடத்தில் பாபுஜி சுவாமிகள் 11வது ஆண்டு விழாவையும் 501 சக்தி கலச பூஜையையும் மிக விமர்சையாக நடத்தி வைத்தார்கள். அதுவும் இந்த உலகத்தினுடைய நலனை வேண்டி உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நலத்தோடும் வளத்தோடும் வாழ்வதற்காகவும் உலகத்திலே அமைதியும் சமாதானமும் நிலவி போர்களற்ற சமுதாயம் உருவாவதற்காகவும் இந்த உலகத்தில் அருளாட்சிகள் மலர வேண்டும் என்பதற்காகவும் பிரார்த்தித்து கொண்டு நடைபெற்ற இந்த நிகழ்வானது ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக நடைபெற்றது. இதிலே ஏராளமான அருளாளர்கள், சுவாமிகள், பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டது நமக்கு ஒரு நல்ல அனுபவமாக அமைந்தது. அங்கே நாம் கலந்து கொண்டிருந்த பொழுது ஒரு அன்பர் நம்மை அணுகி, சுவாமிஜி அவர்களே, நீங்கள் அருளாசி வழங்கிய பொழுது அனைத்து மனிதர்களும் துன்பமில்லாமல் இந்த உலகத்தில் இன்பமாக வாழ முடியும், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னீர்களே, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் துன்பங்கள் நிறைந்ததாக இருக்கிறது, துயரங்களிலே இருந்து மீள முடியாதவனாக இருக்கிறேன், எனக்கு நீங்கள் வழிகாட்ட வேண்டும் என்று அவருக்கான பிரச்சனைகள் பற்றியெல்லாம் நம்மிடத்திலே தெரிவித்தார்கள். அவருக்கான நம்முடைய வழிகாட்டுதலும் அதற்கான தீர்வுகளும் அவருக்கு நம்பிக்கை அளிப்பதாகவும் அவருக்கு தெளிவு பெறக்கூடியதாகவும் அமைந்து அவர் மகிழ்ச்சியோடு சென்றது நமக்கும் மனநிறைவை அளிப்பதாக இருந்தது. மனிதர்கள் எல்லோருமே புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், இந்த உலகத்தில் எல்லோருமே துன்பமில்லாமல் வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். ஆனால் மனிதர்களினுடைய செயல்பாடுகளின் மூலமாகவே துன்பத்தை அவரவர்களே தேடிக்கொள்ளுகிறார்கள். மனிதர்களுக்கான துன்பம் என்பது உடல் சார்ந்த துன்பம், உளம் சார்ந்த துன்பம் என்று இரண்டு துன்பங்கள் மட்டுமே மனிதனை ஆட்கொள்ளுகிறது. உங்களுக்கு ஆரோக்கியமான உடல்நிலை, ஆரோக்கியமான மனநிலை இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியான மனிதர்களாக உங்களால் வாழ முடியும். உடல் சார்ந்த துன்பங்கள், அதற்கு கொஞ்சம் விழிப்போடு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பாராத விதமாக ஒரு விபத்திலே அடிபட்டு விடுகிறீர்கள், பாத்ரூமிலே வழுக்கி விழுந்து விடுகிறீர்கள், உங்களுக்கு உடலிலே காயங்கள் ஏற்பட்டு விடுகிறது, அடி ஏற்பட்டு விடுகிறது என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய அந்த துன்பங்களை நாம் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு சிகிச்சையின் மூலமாகத்தான் அதிலே இருந்து மீண்டு வர வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
இந்த உடல் சார்ந்த துன்பங்களை விட உளம் சார்ந்த துன்பங்களிலே தான் மனிதர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டு சிக்கலிலே சிக்கி வாழ்க்கையில் மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மயக்க நிலை என்பதை மனித சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தினுடைய நிகழ்வுகள், இந்த பிரபஞ்சத்தினுடைய செயல்பாடுகள், நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், சம்பவங்கள் அனைத்தையும் நம்மால் நமக்கு உடன்பட்டதாக மட்டும் மாற்றிக்கொள்ள முடியும் என்று நாம் நினைத்தால் அது பல நேரங்களில் நம்மை விட்டு விலகிச் செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இந்த இன்ப துன்பங்கள் என்பது உளம் சார்ந்த ஒரு மாய விளையாட்டுத்தான் என்பதை உணர்ந்து கொள்ளுகிறவர்கள், புரிந்து கொள்ளுகிறவர்கள், வாழ்க்கையினுடைய பேருண்மையை உணர்ந்து கொண்டு அறிந்து கொண்டு செயல்படுகிறவர்கள், அவர்கள் தங்களுடைய காலம் முழுவதும் இன்பத்தோடு வாழ்வதை சாதனையாக்கிக் கொள்ள முடியும். இது நடைமுறை நிகழ்வுகளிலேயே நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பேருண்மையாக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நிறைய கிரிக்கெட் மேட்சுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு 2 அணிகள் மோதுகிறது என்று சொன்னால் அதை அந்த ஸ்டேடியத்திலேயே ஏறத்தாழ 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் பார்த்து ரசிக்கிறார்கள். தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களிலும் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானவர்கள் பார்த்து ரசிக்கிறார்கள். ஒரு தீவிரமான ரசிகர் தொலைக்காட்சியிலே அந்த போட்டியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய அபிமானம் பெற்ற வீரர்கள், அவருடைய அபிமானம் பெற்ற அணி வெற்றி பெறுகிற பொழுது அவருக்கு அது மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. குதூகலித்து கொண்டாடுகிறார். மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைந்து அவர் துள்ளி குதிக்கிறார். அதே சமயத்தில் அவர் அபிமானம் பெற்ற வீரர்கள், அவர் அபிமானம் பெற்ற அணி தோல்வியை தழுவுகிற பொழுது அவர் எல்லையில்லாத துன்பத்திற்கு உள்ளாகிறார், துயரப்படுகிறார். சில தீவிரமான ரசிகர்கள் தாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொலைக்காட்சி பெட்டியை கூட உடைத்து விடுகிறார்கள். சில பேர் இந்த துன்பத்தையும் துயரத்தையும் தாங்க முடியாமல் உயிரையே கூட மாய்த்து கொள்ளுகிறார்கள். இவைகளெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய நிகழ்கால நிகழ்வுகளாக இருப்பதை அனைவருமே அறிந்திருக்க முடியும்.
இதிலே எந்த அணி வெற்றி பெற்றாலும் அல்லது எந்த அணி தோல்வி அடைந்தாலும் புறத்திலே எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்பட்டு விடுவதில்லை. இந்த உலகத்திற்கோ ஊருக்கோ நாட்டுக்கோ அல்லது தனிப்பட்ட மனிதர்களுக்கோ இந்த வெற்றி தோல்விகள் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இல்லை. ஆனால் அது அந்த ரசிகருக்கு வெற்றி இன்பமானதாகவும் தோல்வி துயரமானதாகவும் மாறிவிடுகிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது வெறும் உணர்வுகளின் மூலமாகத்தான் தோன்றுகிற ஒரு மாயத் தோற்றம். அதே போல விளையாட்டிலே மட்டுமல்ல, இந்த உலகத்தினுடைய நடைமுறை நிகழ்வுகள் அனைத்திலும் மனிதர்கள் இப்படி உணர்வு வசப்பட்டவர்களாக உணர்வுகளின் மூலமாகத்தான் இன்ப துன்பங்களுக்கு ஆளாகிறார்கள். அதுதான் மனம் சார்ந்த துன்பமாக மாறி பலரும் துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை கடந்து ஒரு சமநிலையோடு ஒருவர் இந்த விளையாட்டை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் எந்த வீரர் சிறப்பாக விளையாடினாலும் அதை பார்த்து ரசித்து ஆனந்திக்கிறார். எந்த அணி வெற்றி பெற்றாலும் அவர்களுடைய திறமைக்காக, அந்த விளையாட்டினுடைய சிறப்புக்காக அவர் மகிழ்ச்சி அடைகிறார். எவர் தோல்வியடைந்தாலும் அவர் அதை பற்றி கவலைப்படாதவராக, அவர் இந்த விளையாட்டை பார்த்து ரசித்ததிலே மகிழ்ச்சி அடைந்தவராக மட்டுமே அவர் இருக்கிறார். அது அவர் சமநிலையோடு நோக்குகிற பொழுது அவருக்கு இந்த வெற்றி தோல்விகள் அவரை பாதிப்பது இல்லை. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நிகழ்வுகளும் அது எதையும் ஏற்படுத்தி விடுவதில்லை. இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும், பிறந்திருக்கக்கூடிய மனிதன் ஒரு நாள் மரணத்தை அடையப் போகிறான். மரணத்திற்கு பின்னால் இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு வேறெதுவும் இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. அப்படி இருக்கிற பொழுது இந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையிலான காலத்தை எப்படி மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொள்வது, எப்படி சந்தோஷமாக வாழ்ந்து கொள்வது என்பதை உங்களுடைய உணர்வுகளை சரிப்படுத்திக் கொள்வதன் மூலமாக நீங்கள் திறந்த மனம் கொண்டவர்களாக மாறுவதன் மூலமாக நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியோடு வாழ முடியும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஞானியிடத்திலே ஒரு அன்பர் போய் கேட்டார், சுவாமிகளே, நீங்கள் எப்பொழுதும் அமைதியாக இருக்கிறீர்கள், எது பற்றியும் அலட்டிக் கொள்வதில்லை, கவலைப்படுவதில்லை, எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருந்து கொண்டிருக்கிறீர்களே, இது உங்களுக்கு மட்டும் எப்படி சாத்தியமாகிறது என்று கேட்டபொழுது அந்த ஞானி சொன்னார், நானும் கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் எல்லா மக்களும் சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பும், எல்லா மக்களும் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் வாழ்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறதை மக்கள் அறியாமல் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்களே என்றுதான் நான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். உனக்கான மகிழ்ச்சி என்பது, உனக்கான இன்பம் என்பது, அந்த ஆனந்த பெருநிலை என்பது நீ சக மனிதர்களுக்காக, சக உயிர்களுக்காக, அவர்களினுடைய துன்பங்களை களைய வேண்டும் என்பதற்காக நீ கவலைப்படுகிற பொழுது எப்போதுமே நீ ஆனந்தமான மனிதனாக வாழ முடியும் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அந்த பாதையை நோக்கி எல்லா மனிதர்களும் சக மனிதர்களுக்கு, பிற மனிதர்களுக்கு அன்பும் கருணையுமாக பிறருடைய துன்பங்களையும் துயரங்களையும் களையக்கூடிய பரந்த மனம் படைத்தவர்களாக மாறி நாம் எல்லோருமே வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பொங்கி குதூகலிக்கக்கூடிய பெருவாழ்வை பெற்றவர்களாக மலர்வோம். அதற்கான அருளை பிரபஞ்ச பேராற்றல் அருட்கருணை மழையாக பொழியட்டும். பரிபூரண நல்லாசிகள்.